ஆனா உனக்கு திங்கமுறை கொடுத்து வச்சு இங்க வந்து வாசிக்கிறவ நான் காலக்கிரகம் இங்க வேணாலும் ஊருக்கு வரதுங்க வந்துடுறாயா. ஆமா பெண்ணுக்காரண்ணா, அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கனே. இன்றுதான் என் வாயை கட்டி விட்டாய். நன்றி வணக்கம். ஆமா அப்புறம் விருதாகரே, என்ன ஏதோ வேலையா இருக்கீங்களே? ஆ அதான் பல்லு போச்சோ பல வேலையில. சந்தோஷம், நல்ல வேலை பாப்பாரு போல. குப்புற விழுந்தாலதான் பல்லு போச்சு. ஆனா உனக்கு ஊர் சோறு விடல. நான் 10 வருஷம் 15 வருஷம் தான் சம்பாரிச்சு என்னம்மாடா வெளிநாடு போனாலும் ஊர் சோறு திங்கணும்னு இந்த தலைவிதி. அப்புறம் அப்பா வணக்கப்பா, நல்லா இருக்கியா? என்னடா யானை தும்பிச்சாங்க தூக்கம் எப்படிங்கிற என்ன? அப்ப சரிதான் மாமா வணக்கம். என்ன உங்க கண்ணு ஒரு மாதிரியா இருக்கு, பார்வையே அப்படித்தானா?
6 மணிக்கு மேல அப்படிதான் இருப்பாப்ல.
அப்ப இந்த உடம்பு அடிச்சுக்காம அடிச்சுக்காம இந்த உடம்பு அண்ணன் நெருப்பு அடி பொண்ணு செஞ்ச உடம்பு அடைகாலம் என்ன கரும்பு பூவாக பொண்ணுங்கள் மேலாட பூவாக பொண்ணுங்கள் மேலாட இந்த உடம்பு நட்சத்திரம் நட்சத்திரம் நெத்தி வச்சே பொண்ணு பொண்ணு அது சொல்லு புத்தி தரும் புத்தி தரும் நெத்தி வச்சே பொண்ணு
பொண்ணு சின்ன பொண்ணு
எப்போது பாவாட
எப்போது மேலாட
எப்போது பாவாட
எப்போது மேலாட
உடம்பு தோட்டிலே தூக்கிக்கிட்டு ஏழுலமும் சுத்த சுத்த நீ கத்த
தோழி மேல தூக்கிக்கிட்டு ஏழு உலகம் சுத்த நான் சுத்த நீ கத்த.
தண்டாக திருமுல்லை வண்டாக, திருமுல்லை வண்டாக.
என்ன நம்ம ஊருனா என்ன? ஏய், என்ன நம்ம ஊருனா என்னவா?
விடாத, கஞ்சி காய்ச்சி போடணும்.
கட்டி கழிச்சாலதான் ஒண்ணு போய் சேர்ந்துருச்சே மாமே.
காலை வீட்டுக்குள்ள விடக்கூடாது.
என்னமோ இந்த மட்டும் வீட்டுக்குள்ள விடுற மாதிரி. என் ஜோறு போடாம அவர் என்னத்தை திங்க போறாரு? அப்புறம் ஏன்டா வாய கிளம்புற?
ஏ ஆத்தா ஆத்தோரமா மாரியா, ஏ ஆத்தா ஆத்தோரமா மாரியா, ஆவாரம் பூவாழ அல்லாம கில்லாம அணைக்க துடிச்சிருக்கு.
ஒயர் ஒயர் ஒயர். அண்ணே, தயவு செய்து ரோட்ல உட்காந்துருக்காங்க, உள்ளே இறங்கி உட்காருங்க. இருங்க, ஒயர் தூக்கி விடுறாங்க.
ஏ ஆத்தா ஆத்தோரமா மாரியா,
என்னடா அது அது குரங்கு மாதிரியே இருக்கு. ஆத்தாடி, எவ்வளோ பெரிய வம்பு. நம்போரி முன்னாலே.
நீ வாடி பின்னாலே நாய்க்க தோட்டத்திற்கு.
அடே அப்பா. Hi, how are you? Hi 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 hi.
Hi
என்ன பண்ணுது? ஒரு இதுல நோண்டுது.
மாடல்
என்ன மாடல்?
கிளாஸ்.
ஃபிளாஷ். இப்போ எங்களுக்கு மட்டும் என்ன சொந்த மதுரா? நீ வேற. ஆமா.
உண்மையை ஒத்துக்கிட்டது ரொம்ப நன்றி.
ஏய், அவுத்து விட்டாதான் தெரியும். ஓ, என்ன?
ஹலோ மேடம், ஒரு ஆம்பளை வந்துக்கிட்டு இருக்கேன், அப்படி வாடி ரோட்டில் சுற்றிக்கிட்டு இருக்கு.
ஏ, ஒரு பொம்மை ஆடுறது உங்க அண்ணா உஞ்சி வச்சு கண்ணாடி தானே போட்டிருக்க? ஆ, போட்டாக்க.
கண்ணாடி போட்டுருக்கு, கண்ணாடி போட்டுருக்க, முன்னாடி போட்டுருக்கேன். ஒரு ஆம்பளை வரனா பொம்பளை மாதிரியா ஒருத்தர் ஓரமாக ஒதுக்கி போகிறோம் இல்லையா?
சரியா, போவா போவா.
புண்ணியம் தேடி காசி நல்லா இருக்குடா.
காசிக்கு போவார் இந்த இளமையிலே.
குத்தி கண்ணாடி
உனக்கு சித்தனால எவ்வளவோ தேவலையே.
அம்மா.
ஆமா என்னையா?
வருமா பொம்பளை பிள்ளை எப்பவுமே ஒரு ஆம்பளை வரோம்னா 80 வயசு கிழவி இருந்தாலும் இப்ப 5 வயசு பையன் போறான்னா நீட்டி காலம் மடக்குவாங்க.
ஆ
அந்த மாதிரி மடக்கு.
ஏன் நீட்டினா மடக்கிறேனுமா?
ஆமா,
ஏன் நீட்டியா இருந்தா அந்த பையனால் தாண்ட முடியாதா?
ஒரு மரியாதைமா, ஆம்பளை பிள்ளை மரியாதை.
ஏ அப்பவே அவன் தெரிஞ்சுக்கணும், இதை தாண்டினீங்கன்னா இன்னும் பல விதத்தை நீ தாண்டணும்னு.
உன் முகர கட்ட பாரு, முகர உன் மூஞ்சில முள்ள விட்டு சாப்பிட்டேன்.
ஆ உன் மூஞ்சிய பீச்சாங்க விட்ட ஆட்டு.
ஏ செவுல கட்டாங்க. ஏய் குட்டத்தெல்லாம் ரெண்டா கிழிச்சு இடுப்ப தொங்க விட்டு போயிருவி.
ஏய் குத்துறா குறும்பேந்து போயிரும். அவனை கீழே எடுத்து போய் கட்டம்னா கடப்படாங்கணும்.
ஆனா கிண்டி கிழக்கு எடுத்து கிழக்க போறான் எடுத்து சன் டிவி சூர்யா டிவி 12 மணிக்கு படம் ஓட்டி போய் பாத்துக்க.
அவனை பாட்டி வடுக்கிறது வடக்க போற நேரமே வெடுக்க வடுக்க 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 முடிக்கிறேன்.
ஏய் ஷாம்பு போட்டா உன் தலையில நுர வரும், என் பாம்பு போட்டா உன் வாயில நுர வந்துடும்.
இல்லைனா வாயில முன்னாடி வலிச்சு அப்படியே வாயில வச்சுட்டு போயிருவேன்.
ஏ உன் வாயில வச்சுக்கவே என்னம்மா ரொம்ப பேச்சு பேச்சுக்கு பேச்சு நீ பாரு, நீ வச்சா ஆளா முகரே பாரு.
என் வாயில எட்டுமா போட்டது நீ வர்றது முறை, அப்புறம் உனக்கு தானே. ஏ பாட்டியா வச்ச சரி வச்ச ஆளாடா பூச்சி மோகர கட்டை பாரு. தகராசு நீ கேட்டுக்கிறீங்க மாடு கட்ட பையனே. ஏ ஓத்த நீ ஆம்பளையாடா?
தூக்கு போடு, தூக்க சொல்லுங்கிறேன்.
ஏ உனக்கெல்லாம் எதுக்குடா புள்ளடு?
நீ தோட்டை தான் வச்சுக்கிறேன்.
ஓகேவா? கோவமா நான் எங்க அப்பனை பேசிக்கிட்டு நீ சைடு கேப்ல நீ ஓட்டுற.
எனக்கு கோபம் வருது, எனக்கு கோபம் வருது, பயங்கரமான கோபக்காரன்.
ஏய் கோவம் தான் அந்தால பிடிச்சி ஏறா. கோவம் தான் இதுல ஆயிருவேன்.
இல்லம்மா, கோபம் வந்தா யாராச்சும் கட்டி பிடிச்சிக்கிட்டோம்னா கோபம் குறைஞ்சிருமா?
ஏய் அப்படி ஒண்ணு இருக்கா?
ஆமா,
இது தெரியாம எவ்வளவு நேரத்தை நான் கோவப்பட்டிருக்கேன்.
என்ன இப்படிக்காரு?
சே சே.
ரொம்ப கோவப்படாதீங்க.
ஆ
கோவப்பட்டா ப்ரெஷர், சுகரு, குடிக்கூடிய நோயெல்லாம் வருமா?
ஆ ஆ ஆ இது தெரியாம எவ்வளவு கோவப்பட்டுட்டேன்.
கோவப்படக்கூடாது.
ச்சே, வாழ்க்கையே வீணா போச்சேடா.
ஐயோ, கோவப்படுறதுனால எனக்கெல்லாம் வாழ்க்கையில எனக்கெல்லாம் வந்து ப்ரெஷர், சுகர், அட்டாக்லாம் வராது.
ஆ ஆ ஏ அப்படி கோவம் வர்றப்ப என்ன பண்ணுவீங்க?
ஏன்னா நான் கோவப்படுறது இல்லை. நீ என்ன
கோவத்தை நான் எப்படி சாந்தப்படுத்திக்கிறது?
கோவம் வந்து நம்ம என்ன திட்ட
ஏ மானகட்ட மலர் பிள்ளை சோத்த திக்கிற பீய திக்கிறடா. டேய் துப்பு கட்ட உனக்கு இந்த உசுறு தேவையாடா? டேய் என்னடா என்ன ஊ ஓக்குற?
அப்படி திட்டும்போது அப்படின்னா கோவம் போயிடுறேன்.
அப்ப நான் மடுக்கு திட்டிக்கிட்டே இருக்கேன், நீங்க மடுக்கு அப்படின்னா.
இப்ப நான் உன்னைய திட்டேன், உனக்கு கோவம் போவாங்களா?
ஆ
ஏடி மகன் உண்டா?
ஏய் நான்
சோத்த தெரியாது, பிய தெரியாது, அவ்வளவுதான். ஒத்துக்கிட்ட வந்தா பிய தெரியாது பிடிக்கிறியா?
ஏய் நான் நீங்க வேற கோவப்படக்கூடாது.
ஏடி எரும மாட்டு சிரிக்கு அப்படி சொல்லுறியா?
நீங்க
தக்கமே இவ்வளவு திட்ட பல்லா கட்டிக்கிறேன். ஏடி லூசி சிரிக்கு.
என் கிரக மசுறு வருஷத்துல ஒரு நாள் ஒன்றையெல்லாம் ஓத்த மாட்டுவாங்க.
என்னன்றது வருஷம் வருஷம் நீங்க வரணும்.
ஏய் ரொம்ப பேசாத, கோவப்படக்கூடாது.
அம்மா கோவப்பட
கோவப்படவே மாட்டேன், நீ என்ன வேணாலும் செய்.
அம்மா, நான்லாம் பொம்பளை பிள்ளை வருத்தமே பட மாட்டேம்மா.
ஆ ஏங்க ஆம்பளை அப்புறம் தான் கொஞ்சமாவது ரோசை வேணும்.
பொம்பளை பிள்ளைகளை காரி ஓ எங்கெல்லாம் எங்க ஜலாக் மலா,
புரியுதா? பத்துல ஒரு வார்த்தைக்கு கோவம் வரணும்.
எங்களோட ஜலாக் மலா குரூப்ல பொம்பளை பிள்ளைங்களை காரி துப்புனாலும் அது எங்க குரூப்பு.
ஆ இரு, அது என்ன ஜலாக்கு வழக்கு?
ஜலாக்குனா சரக்கு, மலாக்குனா மட்டாக மலாக்க படுத்துருவோம்.
ரொம்ப மல்லாந்து படுத்துறாத, ஏதாவது ஏறிக்கிட்டு போயிடும்.
அதுதான் ஜலாக் மலாக், உனக்கு தெரியாது.
சரிங்க சரிங்க.
அம்மா கோவப்பட வச்சுக்குவேன், பொம்பளை பிள்ளை திட்டு நானே காரி எடுத்து போட்டுவேன்.
அவனுங்க ஆ
அது எனக்கு பன்னீர் தெளிச்ச மாதிரி.
அடங்கொக்கா மொக்கே.
சாணியை கரைச்சி என் தலையில ஊத்துங்க, அது எனக்கு திரவியப்படி அபிஷேகம் பண்ண மாதிரி,
அப்ப விளக்க மாத்த எடுத்து சப்பு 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 சப்புன்னு அடிச்சா போக இந்த தூக்கிட்டு வரையில வெந்தாமரை எப்படி வீசுவாங்களே.
அது சாமிக்கு வச்சாம அபிஷேகம் மாதிரி. ஆமா, பிய்ய கரைச்சி ஊத்து, அது எனக்கு சத்தனாபிஷேகம் பண்ண மாதிரி.
ஆ ஆ
இந்த உலகத்திலே மானங்கட்ட மருங்க போனா அது நான் தான்.
அடங்கொக்கா மக்கா, நீ மட்டும் இல்ல உக்காந்துருக்கான் பாரு ஆள்றவனுக்காரே, அதை விட மக்கா மழுங்க பையன்
அவர் ஏதோ நாங்களாம் அப்படி ஒன்றா சேர்ந்துருக்கிறோம்ல.
சேர்ந்த சிரிக்காதானே.
பொம்பளை பிள்ளை இப்படி
விடு, நீ பெத்தனை என்னைய சொல்லாத, நான் கொஞ்சம் அம்மா மாதிரி அழகா இருக்கேன்.
ஏமா ஓகே, பெண்கள்லாம் மூணு விதம்.
எப்படி?
வீட்டுல புருஷன் முன்னாடி சண்டையில புருஷன் என்ன குழப்படா, உப்பு இல்லை ஒண்ணும் இல்லை அப்படிங்கிறப்ப அந்த பொம்பளை பிள்ளை வாயாட்டு என்ன எதுக்கட்டா வந்து ஒன்று திட்டுறாங்கன்னா அந்த பிள்ளையை நம்பலாம்.
ஆமா. ஏய் நான் எதை வச்சாலும் திரிக்கிட்டே இருக்க கருமம். ஆ என்ன?
அடுத்து இன்னொரு விதம் இருக்குது. என்ன சோத்துக்கிற உப்பு வேணாம் ஒண்ணு வேணாம் திட்டும் போது
சரி.
அப்படின்னா அதுகளையும் நம்பலாம்.
சரி.
நம்ம திட்டும் போது இப்படியே முறைச்சிக்கிட்டு இருக்கோம், அதுகளை தான் நம்ப கூடாது.
ஆ ம் ஏன்
எப்ப நம்ம அதெல்லாம் கல்லை தூக்கி போடுவோம்னு தெரியும்.
நீ தான் சொன்னீங்க மீன் குழம்புல வச்சா வெளியே தெரியாதுன்னு. அப்புறம் உனக்கு நான் ஒரு மீன் குழம்பு ரெடி பண்ணிட மாட்டேன்.
நீ திரும்ப சொல்லி ஞாபகப்படுத்தி இருக்கிறியா?
ஏய் நீ தானே சொன்ன மொத்தம் உனக்கு மீன் குழம்பு உண்டுடி மாப்பிள்ள.
திரும்ப எதுக்கா ஏமா ஆம்பளை ஏற்றி பொம்பளை பிள்ளைங்க மதிக்கிறீங்களாமா?
ஏன் நாங்க என்ன மதிக்காம இருந்தோம் உங்களை?
நாங்க எவ்வளவு மரியாதை கொடுத்தோம், நீங்க எங்களை மதிக்கிறது இல்லம்மா.
ஏய் மதிக்கிறனால தாங்க உங்களுக்கு மரியாதை கொடுத்து இவ்வளவு நேரம் பேசுறேன்.
நீங்க எங்களை எங்க மதிக்கிறீங்க?
ஏங்க நீங்க உங்களை முன்ன பின்ன தெரியாது, அப்பவே போக வாங்கன்னு தானே பேசுறேன்.
ஒரே ஒரு இடத்துல தான் நீங்க எங்களை மரியாதை கொடுக்குறீங்க.
எங்க மதிக்கணும்?
லோன் வாங்க போறப்ப கையெழுத்து போடுறதுக்கு மட்டும் வெள்ளை வெடி கட்டி போட்டு போய் கையெழுத்து வாங்கி என் புருஷன் வருதா அவரை நம்பி லோன் கொடுங்க அப்படின்னு கையெழுத்து வாங்குறீங்க.
தம்பி அதெல்லாம் முத தடவை போடுறப்பதான் ஓன் தயவு வேணும்.
ஆனா
வேணா அதுக்கப்புறம் நாங்களே போட்டு கொடுத்துட்டு வாங்கிக்குவோம் 50 தடவை.
ஆனா ஆம்பளை ஊரா
புரியுதா? எதுக்குமே ஒரு தடவை தான் ஓன் தயவு.
ஆம்பளை ஊரா
அதுக்கப்புறம் உன் தயவே இல்லாம நாங்க பிள்ளைய பெற்றவங்கள லோன் வாங்க மாட்டோமா?
இப்படிதாம்மா சொல்ற நீ. எங்க தேவையில்லாம நீ குழந்தை பார்ப்பேன் குழந்தை வைப்பேன்.
ஆமா.
நான் உன்னை கேட்குறேன், இப்ப ஒன்றும் இல்லை, இப்போ நான் இருக்கேன், என் மகன் இருக்கேன், என் மகன் இங்கே சாமி கும்பிட வரான்னு வச்சுக்கவே, இங்கே உள்ள அர்ச்சகர் வாங்கிட்டு அந்த அர்ச்சகர் தட்டை வாங்கி மந்திரம் சொல்லுவார்.
கேளு, நாக்க பிடிங்கிட்டு சாகுற மாதிரி ஆள் இருக்காரு. நீங்க இருக்கீங்க. சரி. எப்படி?
ஓம் சுக்லா மந்திரம் மோக 100 வருஷம் கூடி தமிழ் அந்த மகன் செந்தமிழ் செல்வன் ஹரிகிருஷ்ணன் மகன் என் பிள்ளை பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணுவார்.
சசிவர்ணம் நமக.
100 வருஷம் நல்லா இருக்குன்னு சொல்லி பண்ணுவார்.
ஆமா. சரி.
இப்போ நீ ஊசி போட்டு போட்டேன்னா பிள்ளை அது இங்கே கோயிலுக்கு வரும்.
ஆமா. வரோம்.
அங்கே கோயிலுக்கு வந்து அர்ச்சகர் எப்படி மந்திரம் சொல்லுவார்?
எப்படி சொல்லுவாரு?
ஓம் சுக்லா மந்திரம் மோக புதுக்கோட்டை மெடிக்கல் காலேஜ் ஊசி நமக ஊசிக்கு போடுற பிள்ளை நம்ம மந்திரம் சொல்லுவாரு.
சரி. எந்த காலத்துல நாங்க அப்பன் பேர முன்னால போட்டுக்க? ஏய் அதெல்லாம் அந்த காலம். இந்த காலத்துல உன் பேரும் தேவையில்லை, உன் இன்சியலும் தேவையில்லை.
நீ கேட்குறீ
பெத்த தாய் நான் பார்த்து சொன்னாதான் இவன் தான் அப்பேன்னு. ஏடா டேய், உண்மையிலப்பா இல்லைன்னா ஒத்துக்க மாட்டாங்க.
வச்சது யாருன்னு அவங்களுக்கு தானே தெரியும். ஆமா, இதுல நீ குழந்தை 10 மாசம் சுமந்து நீ பிள்ளைய பக்கிறமா?
ஆமா.
நான் உன்னை கேட்கிறேன், நீ 10 மாசம் சுமக்கிற நீ உன் வயிற்றுக்குள்ள இருக்க புள்ள இது ஆம்பளை புள்ளதான் இது பொம்பளை புள்ளதான் உன்னால சொல்ல முடியுமா?
நாக்க பிடிங்கி சாகுற மாதிரி கேளுந்தால. ஏ 50,000 செலவு பண்ணாலும் ஸ்கேன்ல சொல்ல மாட்டேங்கிறாங்களே என்ன பிள்ளைன்னு. அது தெரிஞ்சாதான் நாங்க அப்பயே கலந்து விடுவோமே.
உனக்கு தெரியல, சுமக்கிற உனக்கு தெரியல. எங்க அம்மா பெரிய அம்மா ஆட்சினால நான் ஒரு பிள்ளைய சுமக்கிற தன்மை கிடைச்சா என் வயிற்றுக்குள்ள இருக்கிறது ஆம்பளை புள்ளதான் இது பொம்பளை புள்ளதான் நான் சொல்லிவிடுவேன்.
சரி. இப்ப நீங்க சொல்லிடுவீங்களா?
ஆமா, எப்படி நம்ம எப்படி கேக்குறியா?
சரிங்க. ஏங்க. ஆமாங்க.
ஒரு கோட்டரை வாங்கி உள்ள ஊத்துறோம்னா கொபக்குன்னு வாந்தி எடுத்தா பொம்பளை புள்ள, மேற்கொண்டு கோட்டை கேட்டா ஆம்பளை புள்ள.
ஏ அது எப்படி கொபக்குன்னு வாந்தி எடுத்தா மட்டும் பொம்பளை பிள்ளை ஒத்துக்காமையா?
ஆமா, ஒத்துக்காம வாந்தி எடுத்தா அது பொம்பளை புள்ள, ஒத்துக்கிட்டு மேற்கொண்டு இன்னும் கொஞ்சம் கட்டி குடிச்சா நல்லா இருக்குமே நினைச்சா அது ஆம்பளை புள்ளடா.
சரி. எப்படி அது?
விவரம் தெரியாம
என் தங்க ராசா. அப்ப ஒம்மட்டிட்டா பொம்பளை பிள்ளை, ஒம்மட்டாம அப்படியே சாப்பிட்டா ஆம்பளை பிள்ளை.
சரி, நான் உன்கிட்ட கேக்குறேன்,
இது தெரியாம எவ்வளவு காசு செலவு பண்ணிருக்கேன் ஸ்கேன்.
அடிமைக்கும் கொத்தடிமைக்கும் என்ன வித்தியாசம்?
அடிமைனா என்னங்க?
என்ன ஒற்றுமை?
என்ன அடிமை?
அடிமைனா ஒரு பிள்ளைய நாம காதலிக்கிறப்ப அந்த பிள்ளைக்கு அடிமை.
கொத்தடிமைனா
அந்த பிள்ளையவே கல்யாணம் பண்ணிட்டா அதுக்கு நம்ம கொத்தடிமை.
சாகுற வரைக்கும் நீ அடிமைதான். செத்தாலும் உன்னை விட மாட்டான், சனி போன மாதிரி கூடவே வந்துருவான்.
இப்பவே சொன்னாமா, ஆனா சோசியக்காரன் சொன்னாமா, சனியை நீ செத்தாலும் உன்னை விடாது, கடைசி வரைக்கும் அவன் கூட வர்றேன்னு சொல்ற பாரு.
அங்க போய் உன்னை நிம்மதியா இருக்க விட மாட்டான். என்னன்னு எப்படி விடும்? வந்து திப்பேன்.
இங்க பாரு, இப்படிலாம் பேசிக்கிட்டே இருக்காத, மரியாதை கொடுத்துக்காது தெரிஞ்சுக்க.
சொல்லு. சரிங்க சரிங்க சித்தப்பா,
சரி சித்தப்பாவா
மரியாதையா பேசுறேன் சித்தப்பா.
அதே அடி நீ வேற குழப்பத்துல குழப்பத்துல பொறுத்தவரை என்னை போய் சித்தப்பா சொல்லலாமா?
ஏண்டியா என்னடா அத்தாச்சின்னா இப்ப போடி வாடிக்கிற? என்னடா இருக்க இருக்க மரியாதை ரொம்ப தெரியுது. அத்தாச்சி அத்தாச்சின்னா போடி வாடிக்கிற.
சித்தப்பானா பிடிச்சி போட்டு குத்த மாட்டேன்னு சொல்லிடுவேன்.
குத்துறாது குத்துறா வெளியில தெரியாம குத்தணும்.
நான் யாரு என்னன்னு தெரியாம நீ பேசிட்டு இருக்க.
ஏன் சித்தப்பா கோவப்படுறீங்க? வர வர கோவப்படாதீங்க சித்தப்பா.
ஓ சரிம்மா.
ஆமா, ஏன் சித்தப்பா, ஏன் சித்தப்பா அப்படி கோவப்படுறீங்க?
ஏமா ஹலோ,
சொல்லுங்க சித்தப்பா.
நான் யாரு தெரியுமா?
சரி சொல்லுங்க.
பெரிய டைரக்டர், பல நிறைய படங்கள் எடுத்துட்டேன்.
டைரக்டர் நீங்க படத்துல நடிச்சிருக்கேன் நடிச்சிருக்கேங்கிறீங்க, ஒரு படத்துல கூட நான் பார்த்தது இல்லையே உங்களை.
நான் வந்து தீவிரவாதி, மறைமுகமாக நினைச்சிட்டு மறைமுகமாக வந்துடுவேன்.
இந்த முகமுடி போட்டுக்கிட்டே இருப்பாங்களே குள்ளா மாட்டிக்கிற அதே மாதிரியே.
ஆமா, இப்ப நான் இப்ப வந்து உங்களை பார்த்தோன்னே
Sir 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 sir, உம்மா, உம்மா. எனக்கு ஒரே சான்ஸ் கொடுங்க சார் உங்க படத்துல நடிக்க.
என்னம்மா, கண்டிப்பா உனக்கு சான்ஸ் உண்டு,
சார் சார் மறந்துட மாட்டீங்களே.
மறக்க மாட்டேன்.
சரிங்க சார்.
நீ தான் பட ஹீரோயின்.
அப்படியாப்பா சோடாவா இருக்கு? ஃபேன் எடுத்துட்டு வா.
பார்த்தால ஊத்துங்க கொஞ்சம்.
கொழுந்தனாரே உங்களுக்கு தனியா உண்டு.
என்னோட ஹீரோ வர்றேன்.
கூப்பிடுங்க.
ஹலோ ஹீரோ, மியூசிக் கொடுங்க பாரு.
அப்ப ஆல்ரவுண்டு சம்பளம் வாங்குறீங்களா வாசி உங்க அத்தா பார்த்துக்கிட்டே இருக்க.
ஏ ஹீரோ வர்றேன் பாரியா.
என்னடா வாங்குற காசுல உழைக்க மாட்டேங்கிறீங்க?